மகளிர் மட்டும்தான் சார் நிஜம் ஐயா ஆணுக்கு பலம் உடம்புல ஏமா மகளிர் மட்டும்தான் நிஜம்னா நாங்கெல்லாம் பொய்யா ஒரு ஆண் என்ற நிஜத்தை நிஜமாக்குவது ஒரு பெண்ணேன்னு சொல்ல வந்திருக்க ஐயா சொல்லுங்க சொல்லுங்க சும்மா ஒரு ஆணுக்கு பலம் உடம்புல பெண்ணுக்கு பலம் மனசுல ஆணுக்கு இருக்கே இந்த உடம்பு பலம் அது வயசானா குறைஞ்சிடும் இந்த பாருங்க மனசு பலம் அது வயசானா மட்டும் இல்ல இந்த மண்ணோட மண்ணா மறைக்கும் போகாதயா சார் நிஜம் உடம்பு பலம் குறையறப்போ தாங்க மாட்டான் உயிர் போற வழிய கூட பிரசவத்துல தாங்குறாளே அவதான் பெண்ணு பெண் மட்டும்தான் சார் நிஜம் பத்து மாசம் குழந்தைய வயித்துல சுமக்கிறது மட்டும் இல்ல சாகர புருஷன நெஞ்சல சுமக்கறா பாருங்க அவதான் தான் என் பெண்ணே பெண்ண மட்டும் தான் சார் நிஜம் அந்த கோள்களை விந்தான் தாங்குகிறது மரங்களை இந்த மண் தான் தாங்குகிறது ஏன் பார்வையை கூட இந்த கண் தான் தாங்குகிறது மனித இனத்தையே பெண் தான் தாங்குகிறார் அதனால நான் அங்கள சார் பெண் நிஜம் ஐயா பாகிஸ்தான் பிரச்சனை இந்தியா பிரச்சனையை கூட தீர்த்து பிள்ளையா நம்ம பின்னேடன் பிரச்சனை அமெரிக்கா பிரச்சனையை கூட தீர்த்து பிள்ளையா அவங்க ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணி ஆனா அந்த மாமியா மருமகன் ரெண்டு கேஸ் இருக்கு அந்த பிரச்சனையை தீர்த்த யாராச்சும் இருக்கிறாங்களா உலகத்தில் எனக்கும் அதே பிரச்சனை எப்போ பார்த்தாலும் என் பொண்டாட்டிக்கும் எங்கள் அம்மாவுக்கும் குடி பிடிச்சேன் நடந்துக்கிட்டே இருந்துச்சு என் ப்ரொண்டுக்கிட்ட சொல்லி அழுது வேறு என்ன பண்ணுறது நண்பண்டை தானே சொல்லி அழுகணும் அவன் சொன்னான் ஒரு நல்ல ஜாதக பார்த்து பார்த்து காரனை பார்த்து விஷயத்தை சொல்கிறான்னா கொண்டுகிட்டு ஓண்டங்க என் ஜாதகத்தையும் பொட்டாட்டி ஜாதகத்தையும் போய் பார்த்தான் எடுத்து பார்த்தான் பத்து பொருத்தம் நல்லா தானே இருக்கு ஒரு குறையுமே இல்லையே வேற எதுலயோ பிரச்சனை இருக்கு யோசனை பண்ணி என்ன பண்ணாரு சாதகக்காரரு அம்மா வாய ரெண்டு இன்ச்சு குறை உன் பொட்டாட்டி வாய நாலு இன்ச்சு குறை பிரச்சனை இது வெறும் சொல்றாருங்க ஐயா இன்னும் மாமியார்மா மருமக பிரச்சனைய வந்து இங்க அளந்துட்டு இருக்காரு கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட குவாலிபிகேஷன் என்ன தெரியுமா சார் பிஏ ஃபர்ஸ்ட் இயர் இன்கம்ப்ளீட் இன்னைக்கு என்னோட குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா சார் எம்ஏ எம்ஃபில் முடிச்சிட்டு பிஎச்டி பண்ணிட்டு இருக்கேன் இதுக்கு காரணம் யார் தெரியுங்களா என்னோட மாமியார் சொல்றேன் கேளுங்க என்னோட வீட்டை பாத்துக்கிறதுக்கு என்னோட மாமியார் இருக்காங்க என்னோட குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு என்னோட மாமியார் இருக்காங்கன்ற மனநிறைவு எனக்கு இன்னைக்கு இருக்கிறதுனால தான் வெளியுலகத்துல போய் என்னோட சாதிக்க முடியுது சும்மா இங்கெல்லாம் ஒருத்தர் வந்து கதை அழந்துட்டு இருக்காதிங்க இன்னைக்கு பெரும்பாலும் அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு நாங்க எப்போ ஆயிட்டோம் அங்க போலம்பல தான் அங்க சரியில்லை நீங்க கல்யாணத்தை அப்ப என்ன படிச்சிருந்தீங்க BA first year incomplete. Incomplete. இப்ப என்ன படிச்சிருக்கீங்க? MA MPhil PhD. உங்க கல்யாண தப்ப உங்க வீட்டுக்காரர் என்ன படிச்சிருந்தாரு? B படிச்சிருந்தாரு. இப்ப என்ன படிச்சிருக்காரு? இப்ப எதுவும் படிக்கல. அதாங்க ஆம்பள. நம்பி வந்த பொண்டாட்டி கட்டிக்கு வந்த பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்கணும் நம்முடைய சகோதரிகளா நல்லா இருக்கணும் பெத்ததாய் நல்லா இருக்கணும்னு என்ன மாதிரி ஓடா உருக்கி தேஞ்சு போனவர்கள் தாங்க ஆளு அந்த வைத்தரிசலை சொல்ல வந்தங்க ஆகவே உலகத்தில் உள்ள நிஜங்களில் எல்லாம் உண்மையான நிஜம் எது என்று சொன்னால் ஆம் பாவம் ஐயா காற்றை கிழித்து எதிர் நீச்சல் போட்டதால்தான் விமானம் தெரிந்தது தண்ணீரை கிழித்து எதிர் நீச்சல் போட்டதால்தான் கப்பல் தெரிந்தது நெருப்பில் நீந்தி எதிர்நீச்சல் போட்டதால்தான் சொக்க தங்கம் கிடைத்தது சொல்ற எதிர்நீச்சல் போட்டா எல்லாமே கிடைக்கும் ஐயா தேசிய பறவை மயில் தேசிய விலங்கு புளி தேசிய மரம் ஆலமரம் என்ன பசி அதுதாயா இன்னைக்கு தேசிய வார்த்தையா பசி அம்மா மறக்க கூடாதுல படக்கது பிரம்மா நான் சொன்னது பெத்த நீ நினைக்க கூடாது சும்மா ஐயா வெளிநாட்டுக்கு போயிட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு திரும்பி வரா அங்கேயும் எங்கேயாவது ஒரு நல்ல தமிழ் வார்த்தை இனிமையான தமிழ் வார்த்தை காதல விழாதான்னு பாக்குறாரு திடீர்னு ஒரு வார்த்தை ஐயா பசி அம்மா பசின்னுது அதே தேசிய வார்த்தை கேக்குது திரும்பி பார்க்கறாரு ரோட்டோரத்துல பிச்சக்காரயா தட்ல தமிழ் இன்னைக்கு சில்லறையா சிரிச்சிகிட்டு இருக்குங்கய்யா ஐயா எங்கூருக்காரு சதீஷ்ன்றவர் புத்துக்கு பக்கத்துல ஒரு குடுசை கட்டி வாழ்ந்துட்டு வந்தாரு அவரு பள்ளிக்கு போக சொல்ல கல்லூரிக்கு போக சொல்லலாம் பார்த்தீங்கன்னா அவர் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமானதுனால எலுமிச்சை பழமோ எடுத்துட்டு போவார்

சரி ஒத்துக்க மாட்டேன்றீங்க விடுங்க இல்ல நான் ஒத்துக்க மாட்டேன் என்ன சொல்லிட்டு இருக்க அத இல்ல அவங்கள ஒத்துக்குறாங்க யா அப்புறமா பின்ன பேசுங்க என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு ஒத்துக்குறீங்க தானே ஆ ஒரு வீட்ல இருக்காங்க வெச்சுக்கங்க எதிர்க்க இருக்க நாலு வயலங்க அந்த பொண்ண மடக்கங்க என்னன்னலாம் எதிர்நீச்சல் போறாங்க பாருங்க யா பல்லே வளக்க மாட்டான் அன்னிக்கு தான் பல்ல வளக்கும் அந்த பொண்ணு பாக்க பாக்க குளிக்கவே மாட்டான் அன்னிக்கு தான் குளிச்சிட்டு வருவான் ஆன்ற எழுத்தே தெரியாதியா ஆக்ஸ்போர்ட் ஆங்கில புத்தக வச்சு மெத்த அப்படியே ஒரு ரவுண்ட் வரும் அந்த பொண்ணு பாக்குற மாதிரி அப்பவாது லைப்ரரி பக்கம் போறானேன்னு பாராட்டுமா ஐயா ரங்கநாதன்ன்றவர் கிராமத்துல இருந்து பட்டணத்துக்கு போறாரு தாமோ ஒரு பாடலாசிரியர் என்ற கனவோட பட்டணத்துக்கு போய் நண்பர்க வீட்டுல தங்கி சான்ஸ் கேட் அலையறாரு ரெண்டு வருஷமா சான்ஸே கிடைக்கல திரும்பி வராரு அவரோட ஆனா இருந்தால அவரோட மனசுல ஒரு ஏக்கம் இருக்கு நம்மளோ ஒரு பாடலாசிரியர் ஆகணுமேனு திரும்பி வந்து நிக்கிறாரு பஸ் ஸ்டாண்டாண்ட கண்ணதாசன் ஐயாவோட பாடல் வரிகளை கேட்கிறாரு தானோ இந்த சமூகத்துல எதிர்நீச்சல் போட்டு பாடலாசிரியர் ஆயிடுவேன் சொல்லிட்டு திரும்பி போறாரு போயிட்டு எம்ஜிஆர் சார சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குது கிடைக்க சொல்ல சொல்றாரு ஐயா நான் பாடலாசிரியரா ஆகணும்ன்ற ஒரு கனவு இருக்கு எனக்கு உங்க படத்துல ஏதாவது ஒரு பாடல் எழுத வாய்ப்பு கொடுங்கன்றாரு கண்ணதாசன் ஐயாவுக்கும் எம்ஜிஆர் சாருக்கும் அன்னைக்கு அப்ப சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது யாரை இவர் குருவான் நினைச்சாரோ

ஒரு பெண் இருந்தாங்க அந்த பெண் வந்து மசாலா போடுற கம்பெனி ஆரம்பிச்சாங்க அது குடிசை தொழிலா செஞ்சாங்க இவங்களுக்கே தெரியும் மசாலால என்ன வரும் அந்த ஒரு பெண் ஆரம்பிச்சு எதிர்நீச்சல் போட்டாங்க ஒருத்தர் பத்து பேர் ஆனாங்க பத்து பேர் ஐம்பது பேர் ஆனாங்க ஐம்பது பேர் இன்னைக்கு ஐநூறு பேரா நிக்கிறாங்க தான் அவங்களோட கம்பெனி இன்னைக்கு ஆலமரம் மாதிரி விருட்சமா நிக்குது அதுல அவங்க இன்னைக்கு பல லட்சத்துக்கு அதிபதியா இருக்காங்க பல விருதுகளை பெற்றிருக்காங்க காரணம் அவங்க போட்ட எதிர்நீச்சல் அந்த பெண்மணி யார் தெரியுமாயா இந்த ஊனமுற்றவர்களுக்கு எதிர்நீச்சல் போட சக்தியா தந்தாங்களே திருமதி சாந்தி துரைசாமி அவர்களா இன்னைக்கு சமுதாயத்தில் வெட்டி போயிட்டு இருக்காங்க காரணம் அவங்க போட்ட எதிர்நீச்சல் தாயா

உலகத்துல இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற ஒரே விஷயம் பணம் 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 அந்த காசுங்கிற கடவுள் என்னைக்கு நம்ம பக்கம் கடைக்கண் பார்வையை திருப்புறாரோ அன்னைக்கு தான் மனுஷனுக்கு நம்ம நாட்டினுடைய தேச தந்தை காந்தியடிகள் அவருக்கு நன்றியை செலுத்தும் விதமா அவரை வேற எந்த ஒரு இதிலையாவது பயன்படுத்தினா நம்மாலும் காத்தோட பறக்க விட்டுருவான்னு அரசாங்கத்துல என்ன பண்ணாங்க ரூவா நோட்ல போட்டு அடிச்சாங்க அவருடைய முகத்தை சரிங்களா அந்த காந்தி தாத்தா முகமும் அதுல எப்படி இருக்குன்றீங்க அஞ்சு ரூபாய் நோட்ல லேசா சிரிச்சிருப்பாரு நூறு ரூபாய் நோட்ல சுமாரா சிரிச்சிருப்பாரு ஐநூறு ரூபாய் நோட்ல பாத்தீங்கன்னா பக பகனு பொக்கவாய் தெரியற மாதிரி சிரிச்சிருப்பாரு இனி எதிர்காலத்துல ஐயாயிரம் ரூபாய் நோட்ட அடிச்சீங்கன்னு வைங்க மன்னிக்கணும் நீங்க இல்ல அடிச்சாங்கன்னு வைங்க அதுல நல்லா ஆன திரிச்சிருப்பாரு உலக உரண்டியா தெரியற மாதிரி கருவறை முதல் கல்லறை வரை காசு இருந்தா தாங்க இன்னைக்கு மனுஷனோட வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியும் இடையில கழிவறைக்கு போகணும்னா கூட இன்னைக்கு துட்டு மனுஷன் நிம்மதியா முடிச்சிட்டு வர முடியுது அது மாதிரி அரசாங்கம் என்னமோ இலவசமா அரசு மருத்துவமனைன்னு அழைஞ்சு இலவசமா பிரசவம் பார்த்தாரு கூட அந்த அரசு மருத்துவமனையில கூட நாம பெத்த பிள்ளைங்களை நம்ம கண்ணில காட்டணும்னா குறைஞ்சது முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்தா தான் அங்கே வேலையே நடக்குது அதுலேயும் பொம்பளை பிள்ளைன்னா முந்நூறு ஆம்பளை பையனா ஐநூறு ஆமா இது என்ன நியாயம்னு நான் போய் கேட்டேன் அதுக்கு அவங்க சொன்னாங்க பொம்பளை பிள்ளை பிறந்தா செலவு அதிகம் பாவம் அந்த அம்மா அப்பா செலவு செஞ்சு கஷ்டப்படுவாங்க அதனால இப்ப இருந்தே நாங்க சிக்கனைப்படுத்தி இரநூறுபா மிச்சம் பண்ணி கொடுக்குறோம்ங்க அந்த மாதிரி இருக்குது அதே போல பிள்ளை வளர்ந்து போறாங்க ஐயா வளர்ந்துட்டு இருக்கும் போது எப்படி இருக்காம் பாருங்க வீட்டுல அம்மா ரசம் வச்சுட்டு இருப்பாங்க அப்பதான் அவங்களுக்கு ஞாபகம் வரும் கடுகு தீந்து போச்சுன்னு பையனை கூப்பிட்டு தம்பி இந்த பக்கத்து கடையில போய் அஞ்சு ரூபாய்க்கு கடுகு வாங்கிட்டு வாடா அப்படிம்பாங்க இவன் போமா முடியாது அப்படிம்பா இல்லடா தம்பி அஞ்சு ரூபாய்க்கு கடுகு வாங்கிக்க ஐம்பது பைசாக்கு உனக்கு முட்டாய் வாங்கிக்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பையன்லாம் என்ன தெரியுமா அவன் பின்னாடி அஞ்சு ரூபா கடுகுக்கு ஐம்பது பைசா கமிஷன் கமிஷன் அடிக்கிறவன் எதிர்காலத்துல பெரிய கான்ட்ராக்டரா வர போறான்னு அர்த்தம் காசே அவனை வளர்க்குது பாருங்க அடுத்து ஒருத்தன் இருப்பான் ஐம்பது ரூபா கையில காசை கொடுத்து ரெண்டு மூணு சாமான் வாங்கிட்டு வாடா அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா சாமா வாங்கிட்டு வந்துருவான் நாற்பத்தெட்டு ரூபா பில் இருக்கும் ரெண்டு ரூபா மீதி சில்லறையை பத்தி வாயே திறக்காம கம்முனு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான் அவன் ஏன் தெரியுமா அவன் எதிர்காலத்துல பெரிய பஸ் கண்டக்டரா வர போறான்னு அர்த்தம் பாக்கி சில்லறையை பத்தி கவலையே படமாட்டான் இன்னும் சில பசங்க இருக்காங்க ரொம்ப உத்தம புத்திர

குழந்தைகளை வளர்க்கவே செய்துங்க காசின் மதிப்பை அறியா மனிதன் உலகில் செல்லா காசுங்கொடுப்பதற்கு யூதா செல்கின்ற மனிதன் காசு வாங்கி கொண்டு அந்த பாவத்தை செய்தான் இந்த கலியுகத்திலே காசுதான் கடவுளாக நம் கண் முன்னே இருக்கிறது இதுதான் ஐயா உங்களுக்கு இல்ல ஒரு காலத்தில் நம்ம மூதாதையர்கள்லாம் நாடுகளில் குடியேறும் பொழுது ஒரு இடம் விட்டு இடம் போகும்போது யாரும் வீட்டு பட்டாலாம் போடலீங்க அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்ட இடத்துல முடிஞ்சா குடிசை வீடு இல்ல குச்சி வீடு மச்சு வீடு கட்டிட்டு இருந்தாங்க இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குது அவன் வீடு கொடுத்த ஹவுஸ் ஓனரையே போட்டு தள்ளிட்டு ஏன்னா எங்க ஊர்ல அப்படித்தான் அவனு நடந்துச்சு வாடகைக்கு வீடு குட்டாரு ஒருத்தர் குடியிருக்க வந்தவன் ஹவுஸ் ஓனரையே கொலை பண்ணிட்டான் கேஸ் கோர்ட்டுக்கு போச்சு வக்கீல் கேட்டாரு ஏன்டா அவரை கொலை பண்ண அப்படின்னு இல்ல சார் அந்த சாவுக்கு அவர் தான் காரணம் நான் கிடையாது அப்படின்னா

திருப்பதியைக்கு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெரிய கோடீஸ்வரர் அம்பானி வந்தார் அம்பானி வந்த வேலையில் என்ன பண்ணார் நம்மெல்லாம் ஒன்னே கால் மஞ்சள் மஞ்ச துண்ணியில் ஒன்றரை வருஷமாக முடிஞ்சு வச்சு கொண்டு போய் திருப்பதி அனுக்கு போடுவோம் அவர் வந்த வேகத்தில் ஒன்னே கோடி ரூபாயை உண்டியெல்லாம் காணிக்கையாக போட்டார் சாமி காத்திருந்து தரிசனம் கொடுத்தாரு அம்பானிக்கு வெளியில வந்தோன்னா கோயில்ல நிவார் நிர்வாகத்தினர்லாம் கேட்டாங்க நாங்க இங்க ஒரு நலத்திட்ட திட்டம் போட போறோம் அதுக்கு ஐநூறு கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்கோம் அப்படின்னு அம்பானி உடனே சொன்னாரு அதுல இருநூத்தி கோடி ரூபாய நானே தரேன்னு ஒரே செக்கா சைன் பண்ணி கொடுத்துட்டாரு இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இன்றைய நிலைமையிலே காசு மட்டும் தான் கடவுள்